மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழும் மகாமுனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, ஞானத்தின் குருவே, பட்டினத்தடிகளாரே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் சத்தியமனார் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடப்பா. அப்படியா? திருவண்ணாமலை ஞானத்தை பற்றி கேட்க வந்தவனுக்கு முதல்லப்பா மாற்றம் மனம் கரிய நின்ற மறையோனே, நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணர்வும் அல்லாத புண்ணியனே. நான் பாடுறது என்னடா? கால் வருக மகனே வருக. ஒரு காலத்தில் இல்லற வாழ்க்கை வேண்டும் என்று துடியாக துடித்து அன்று ஏற்றுக்கொண்ட வாழ்க்கையில் மாபெரும் தோல்வியை பெற்று பெற்றோர், உற்றார், உறவினர் யாவருமே பொய் என்ற ஒரு பெரிய விஷயத்தை நெஞ்சில் கொண்டு சட்டப்படி ஒரு பெரிய இன்னலையும் சந்தித்தாய் நீ. உண்மையா? கால் இருப்பான். அப்படி சட்டப்படி இன்னலில் குற்றவாளி இல்லை என்பதை உள்ளமாற உணர்ந்து இனி இந்த வாழ்க்கையே வேண்டாம், தேவையில்லை என்பதை புரிந்து ஒரு சந்நியாசத்தை மேற்கொண்டு இப்பொழுது நீ வந்திருக்கிறாய். ஆனா சந்நியாசத்தை மேற்கொண்டாலும் நாம் ஏற்றுக்கொண்ட இடமோ இரண்டு. முதல்ல ஒரு இடத்துக்கு போய் ஞானம் கிடைக்கும் போய் போன, அதுல உனக்கு ஏமாற்றம் கிடைச்சதே தவிர தெளிவு கிடைக்கல. வாஸ்தவமா? இப்போ ஒரு ஆசிரமத்துல போய் நீ உட்கார்ந்துருக்க, அதுல உனக்கு அமைதியும் உறைவிடமும் கிடைச்சிருக்கு, தெளிவு கிடைக்கல. உண்மையா இல்லையா? கால் இருப்பா.
மன்னா அப்படியா? ரிஷிகேசி போகணும்னு எதுவும் திட்டம் போட்டியா?
இல்லைங்கய்யா, வேறு போயிட்டு வந்துட்டேன், ஏற்கனவே போயிட்டு வந்துட்டேன்.
அங்க போய் என்ன செஞ்ச?
சாரதம் நாலு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்து இறைவனை வணங்கிட்டு வந்தேன். கோயில் சேவை வந்து எல்லாம் செய்தேன்.
அவ்வளவுதான். அங்க போய் ஞானத்தை பெறதுக்கு ஒரு ஸ்தாபனத்துல உட்காரல நீ.
அது கிடைக்கல, அது கிடைக்கிற மாதிரி இல்லை. கருப்புசாமி தான் அமைச்சு கொடுக்கணும்.
இன்னும் ஒரு முறை ரிஷிகேசி நீ போக வேண்டியிருக்கு.
எனக்கு ஞானம் கிடைக்கிறதா? சரி
மயிர் விருட்சம் அப்படின்னு ஒரு விருட்சம் இருக்கு.
சரி.
என்ன விருட்சம்?
மயில்.
மயிர் விருட்சம்.
ம்.
மயிர் விருட்சம் அப்படி இல்லடா, மயிர் விருட்சம்.
மயில் மயில். ம்
அந்த மயிர் விருட்சம் என்பது என்ன என்பதை கேட்டால், ஈசனுடைய திருமுடி
ம்
மண்ணிலே பட்டு மரமாக முளைத்து அதனுடைய வேர், அந்த வேர் ஒரு முடியின் கணம்தான் இருக்கும்.
ம்.
அந்த வேரை கொண்டு வந்து கையில எடுத்துக்கிட்டு வச்சிருந்தனா சும்மா வச்சா இருக்கும். தண்ணியில முக்கிட்டு இப்படி பிடிச்சனா அப்படி சுத்தி வரும். நீர் பட்டவுடன் அந்த வேர் சுத்துவது போல குருமார்களுடைய கண் பார்வையும் தீட்சையும் பெற்றவுடன் ஆத்மா சுத்துகிறது என்பதை உணர்த்துவதற்குத்தான் அந்த மயிர் விருட்ச தீட்சையை ஞானிகள் பெற வேண்டும் என்று சொல்லி ரிஷிகேசியை அமைத்தார்கள்.
சரி.
கேசம் என்றால் என்ன? பாதாதி கேசம், கேசாதிபாதம். கேசம்னா என்னடா? முடி.
புரியுது.
பாதாதினா பாதம்.
ஆஹா,
பகவானுடைய திருவடியிலிருந்து திருமுடிகளை உணர்த்தி அந்த ரிஷிகளெல்லாம் போய் ஒரு முடிவோடு போய் தவம் இருந்து அந்த திருமுடியை எடுத்து வந்து தவம் கொள்ள வேண்டும் என்பதற்கு வைத்த பெயர்தான் ரிஷிகேசி. புரியுதா?
புரியுது.
கால் சிவானந்த ஆசிரமத்துக்கு போனியா?
போனேன் போனேன் சார்.
வா வா. அத்தனை இடத்துக்கும் போனாலும் நீ தன்னிச்சையாத்தான் போயிருக்கியே தவிர ஒரு சிறந்த குருவின் மூலமாக ஆத்மாவை அறியக்கூடிய வித்தையை உனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. இன்னும் ஏதோ வஸ்திரமும் கழுத்தில் கொட்டையும் தலையில் ஒரு மொட்டையும் போட்டு சிவனடியாரா இருப்போம்.
என்ன கொடுக்குது?
ஆனா நமக்கும் ஒரு ஞானம் கிடைக்கணும். அந்த ஞான சக்தியின் மூலமா ஒரு முக்தி கிடைக்கணும். இந்த ஆத்மாவுக்கு ஒரு பலனை கிடைக்கணும். பல பேர்களுடைய மனதும் ஆன்மாவும் என்ன புண்ணிய கர்மம் அறிந்திருக்கு என்பதை சக்தி பூர்வமாக உணர்கின்ற பாக்கியம் எனக்கு வேணும் என்பதை நோக்கித்தான் என்னை நீ பார்க்க வந்திருக்க.
ஆமாம், உண்மைதான்.
கொடுக்கலாமா? யாருக்கோ பணம் கொடுக்க வேண்டியிருக்காமலா? 10.5 வருஷத்துக்கு முன்னால,
யாருக்கு?
10.5 ஆண்டுகளுக்கு முன்னால், 10.5 வருஷத்துக்கு முன்னால், 11 வருஷம்டா, 11 வருஷத்துக்கு முன்னால சம்சார வாழ்வு நடக்கும் பொழுது ஒருத்தனுக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்குன்னு கட்டளை வந்திருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இந்த வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் 5000 ரூபா கொடுத்தாரு. அவர் திருப்பி
படம் முட்டா பேல தங்கலாமான கால் வந்துட்டாங்க.
வாடா வா. அந்த பாக்கி உன்னை பாவத்தில் சேர்க்கவில்லை, அதனால அது பயன் உண்டு, கவலைப்படாத.
ம். சரி.
அதனால இப்போ தியானத்தையும் ஞானத்தையும் அறிய வந்த உனக்கு என் மூலமாக உனக்கு ஞான சக்தி கிடைக்க வேண்டும் என்பதை நினைத்துத்தான் இப்போ வந்திருக்க.
ஆமாம் சாமி.
இப்ப நீ தவம் இருக்கிற, ஆனா யோக நிஷ்டையை தெரிஞ்சிருக்கிற அளவுக்கு குண்டலினியை ஏற்றக்கூடிய வித்தை உனக்கு சரியா தெரியல.
தெரியல.
அந்த வித்தையை ஞானத்தால் எனக்கு சொல்லிக் கொடுத்து அந்த ஞான சக்தியை நான் அறிய வேண்டும்னு சொல்லுறேன். 9 முறை என்னை பார்க்கவா, வெற்றி அடைக்கிறேன். எத்தனை முறை பார்க்கறதுக்கு வா.
9 முறை.
ஒரு அமெரிக்காக்காரன் உதவி செய்வான்.
சரி சாமி.
ஆமாடா,
சரி சரி சாமி. சரிங்க சாமி. நீங்கள் உங்களை நம்பி வந்திருக்கேன் சாமி.
அமெரிக்காக்காரன் உதவி செய்வான்டா.
சரி சரி சரிங்க சாமி.
ஆசிரமத்துக்கு உனக்கு ஒரு பகுதி கிடைக்கும். ஓடு போ.
சரிங்க சாமி. சரி.
கருப்பசாமி, தில்லை சிற்றம்பலம் பதி சென்று சிதம்பரம் எனும் அறிந்தேனப்பா. சிதம்பரம்.
சிதம்பரம்.
இந்த பிள்ளையுடைய மனசை பார்த்தேன். அப்பா அம்மா நமக்கு மரியாதையா ஒண்ணு சேர்ந்து நல்ல முறையில வாழ்ந்துடணும். எந்த ஒரு மனக்குறைகளும் தலைகுனிவும் ஆயிடக்கூடாது. நம்ம வாழ்க்கை நடந்து தொடங்குறது வர எந்த குழப்பத்துக்கும் உள்ளாகாம என் குடும்பத்தை நல்லா கொண்டு போயிடணும்னு சொல்லி உன் உள்ளத்துல. உண்மையா இல்லையா? இதற்கிடையில ஒரு பணி வேலை சம்பந்தமா ஒரு முயற்சி உன் உள்ளத்துல இருக்கு. அதுக்கு வேண்டிய வெற்றியை நான் தந்துட்டோம்னா நீ ஓகே ஆயிடுற. அதனால கால் விழுந்துப்பா. அதனால இவனுடைய மனசை பார்த்தேன். கருப்பசாமி, ஒரு நேரத்துல நான் தவறாக நான் போயிருந்தாலும் இனிமேல் நான் வந்து வேற பாதையில நான் போக மாட்டேன், என்ன நம்ப சொல்லுங்கன்னு நீ சொல்ற. உண்மையா இல்லையா? இவருடைய A to Z குணம் பூரா எனக்கு தெரியும் கருப்பசாமி. இவர் எந்த நேரத்துல எந்த வார்த்தையை சொல்லுவாரு, எப்ப எப்படி நடப்பாரு, எப்ப எப்படி நடிப்பாரு அப்படிங்கறது அனைத்தும் எனக்கு தெரியும். இவர் 1000 சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், வேற வழி இல்லை, நான் ஏற்றுக்கிறேன். இதான உன் உள்ளம். கால் ஒன்று. அண்ணன் தங்கை உறவு முறை மலர்ந்ததம்மா மலர்ந்ததம்மா, ஒரு கொடியில் இரு மலர்கள். அதனால உங்க வாழ்க்கையை கலைக்காம காப்பாத்தினா போதும்ல. கையை கொண்டா. இனிமே நீ ஒன்றும் பிரச்சனையாக்க மாட்டேய, தெரிந்தும் தெரியாமலும் போக மாட்டலா. காப்பாத்தி தரேன். கண்ணை முடிக்க எல்லாரும் வெற்றி ஆகி தரேன் மக்கா. ஒரு கூட்டு கிளியா வாழணும். செல்வாக்கா இரு.
அந்த வண்டியை எடுத்து என் பேரை எழுதிக்கா. ஓஹோடு ஓடும், லட்ச லட்சமா பணம் கொண்டு வந்து கொட்டுவேன். நல்லா இருங்க மக்கா. ஆவணியில வந்து சேரும் செல்வாங்க. கோவை. சரி, நல்லா இருங்க செல்லங்களே. கருப்பசாமி. ஆமா, பவானி பவானி ஈரோடு பக்கம் பவானி, தலைவன் தலைவி பவானி.
யாரும் பவானி இருக்கீங்களா? பவானி
தன் பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு இதுல? கால் விட்டுவா.
மற்றவங்களாம் போய் உட்காரு. போயிருங்கன்னா இரு, நீங்க நின்ன இடத்துக்கே போயிருங்க.
நீங்க அங்க போயிருங்க, அடுத்து கூப்பிடுறேன்.
இல்லை இந்த பக்கம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன்டா. 2.25 ஆண்டுகள் நீ பெற்ற பிள்ளை பெண்மகளுடைய வாழ்க்கையில ஒரு மனக்குழப்பமும் வேதனையும் நடக்கும். அந்த வாழ்க்கை ஒழுங்கான முறையில் உருண்டோடுமா அல்லது பிரிந்து வரக்கூடிய நிலைமைகள் எதுவும் ஏற்பட்டுருமா அப்படிங்கிற ஒரு உள்மன தாக்கம் உங்க ரெண்டு ஒரு உள்ளத்திலையும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வாஸ்தவமா? ஒரு முறை மாரியம்மனை போய் கும்பிட்டு ஏதோ சொன்னீங்களா? மாரியம்மாளை போய் பார்த்தீங்களா? அந்த அம்மாட்ட நான் கேட்டேன், அந்த பிள்ளையுடைய மாங்கல்யத்துக்கு பங்கம் இல்லாம காப்பாத்தி தரேன், ஒருவருக்கு அங்க உடல்நிலையில் குறை இருக்கு, அதையும் சீர்திருத்தி செல்வாக்கா இருக்க வைக்க. இப்போ இடைப்பட்ட ஒரு வருஷத்துக்கு உட்பட தான் பார்க்கிற தொழில மனவேதனையும் கொஞ்சம் நஷ்டமும் அடைஞ்சிருக்கிறீங்க. உண்மையா? அந்த நஷ்டத்தை தீர்த்து செல்வாக்கா இருக்க வைக்க. வேற என்னப்பா வேணும்? நீங்க வந்தா நீ உங்க அப்பா வீட்டுல போய் இருந்துக்கா, நீங்க இங்க இருக்காதங்க. அதைத்தான் நான் சுத்தமா சொன்னேன். அப்படி ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், உங்க குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து வச்சுட்டா போதும்ல. ஒரு முறை காலில் விழுந்துவாங்க. வருகையா? ஆ சரி, வரலாம். மகளையும் மருமகனையும் மனவேதனை இல்லாம செம்மையாக்கி வாழ வைக்க, உங்கள்கிட்ட இணங்கி வரவு வைக்க, உங்களையும் அங்க போக்குவரத்தை உருவாக்கி தரேன். அவனுக்கு 1.25 ஆண்டுகளுக்குள் அரசு உத்தியோகம் கிடைக்கும். சென்று வருக. கண்ண மூடு, கையப்படி பாப்ப நீ ஆபத்து வரக்கூடிய அளவுக்கு ஒண்ணும் இல்லடா. 3 முறை என்ன பார்க்கவா ஜெயிச்சு தரேன். உட்காந்துக்க. 1.25 ஆண்டுகள் கழித்து அவனுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். யார் சொன்னா ஏன் கவலைப்படுற? தைரியமா இரு. மதியம் அன்னதானம் சாப்பிட்டு போங்க. என்ன?
யாரும் இருக்கீங்களா?
காரைக்குடி பகுதி வெளிநாடு சம்பந்தமா பணம் கட்டினவன் யாரு இருக்கீங்களா? நீ இருக்கியாடா? கால் கொண்டா
இதுல
இன்னும் ஒரு முறை கால் விட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 2.25 ஆண்டுகள் உனக்கு தொழில் சம்பந்தமான மனவேதனையும் குழப்பமும் இருக்கு உள்ளத்துல இருக்கா? அது சம்பந்தமாக 2 விதமான வகைகளில் பணம் நஷ்டமாகி இப்ப நீ வேதனைப்பட்டிருக்க. ஒன்று வெளிநாடு சம்பந்தமானது, இன்னொன்று நாமளே பணத்தை தொழிலாக்கலாம் என்று எடுத்த முயற்சி. உண்மையா? இப்ப வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணியுடைய உடல்நிலைகளும் கோளாறு, மனசும் சரியில்லை. இது சொந்தமான வேதனைகள் உன் உள்ளத்துல நிறைய இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி நீ கொடுத்த பணம் உனக்கு வந்து சேராத குறையும் உண்டு, கடன்களும் உனக்கு உண்டு. கால் என்னடா செய்யணும் இப்போ உனக்கு? நீ வெளிநாட்டுக்கு போறேன்னு ஒரே முடிவாயாச்சு. சென்று வென்று வா, பல லட்சங்களை திருப்பி கொண்டு வா. அடுத்த வருஷம் கேஸ்ல முடிச்சு தரேன். சாதாரணமா முடியாது. போயிட்டு வா. அதே காரைக்குடி பகுதி, காரைக்குடி எல்லை டைல்ஸ் சம்பந்தமான தொழிலில் மனவேதனைப்பட்ட பெண்ணடியாளுக்கு உத்தரவு. 1.25 ஆண்டுகளாக நீ நடத்துற தொழில நஷ்டமும் கடனும் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அந்த தொழிலை அந்த இடத்துல நடத்தலாமா அல்லது எதுவும் வெவ்வேறுமான விஷயங்கள் நடக்குமா? அதுல இருந்து விடுதலை ஆகிறதுக்கு வழி இருக்கா? ஒருத்தன் போட்டி போடுற மாதிரி தெரியுதே, மாத்தி கொடுக்க முடியுமான்னு கேட்க வந்திருக்கேன். வாஸ்தவமா கால் வந்துட்டு வா. வரலாம். அந்த தொழிலை வளமாக்கி தரேன், கடன் படாம காப்பாத்தி தரேன். முந்திய பிடிச்சுவா. ஓஹோன்னு வேணும், நிறைய மக்கள் வந்து சேருவாங்க. சந்தோஷமா இருப்பாங்க. அவளுக்கு வைகாசிக்கு பின்பு வரக்கூடிய உத்தரவுல பேசி வைக்கிறேன். கருப்பசாமி, ஆமா, புதுக்கோட்டை இல்லறம் சரியா இருக்குமா, துறவரம் சரியா இருக்குமா அப்படின்னு மனதை குழப்பிக் கொண்ட கணவன் மனைவி.
நீ தரையில் விழ மாட்டேங்க.
இன்னும் கொஞ்சம் மனசு அலப்பாயுது, ஒழுங்கா விழல. நல்ல மன நிறைவா கும்பிடு.
வழியில உட்கார.
வரலாம். உன்னுடைய ஆத்மாவின் பலனை நான் முதல்ல சொல்லத்தான் விரும்புகிறேனே தவிர வீடு வாசல் சொந்த பந்தத்தை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு மேல இருந்து உத்தரவாயிட்டேன். புரியுதா?
புத்திரபாக்கியத்தை பெற்று இவ்வளவு காலங்களுக்கு பிறகு இந்த உலக வாழ்க்கையை நிறைவேற்ற முடியுமா என்ற ஒரு உள் கேள்வி உள் மனசுக்குள்ள இருக்கு, இருக்கா இல்லையா? அப்படி இல்லை என்றால் தூய துறவு நிலையில் இருந்து ஞானத்தை நாம் அடைந்து அடையாளமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உள்மனம் உன் உள்ளத்துக்குள்ள ஓடி. வாஸ்தவமா தப்பா? அதனால ஞானம் சரியா சம்சார வாழ்க்கை சரியா என்ற ஒரு கேள்விக்குறி நீண்ட காலமாக உனக்குள்ளே கேட்டுக்கிட்டு இருக்க. காலம் சொல்லலாம், கொடுக்க சொல்லவா? மேலிருந்து கிடைத்த செய்தியில உனக்கு ஞான வாழ்க்கையும் உண்டு, புத்திர சம்பத்தியமும் உண்டுன்னு உத்தரவாய். ஆனா உடல்நிலை ஒத்து வந்து நான் குழந்தை பெற முடியுமா அப்படின்னு கேட்டா மருத்துவத்தால் ஒரு குழந்தை பெற முடியும். எப்படி பெற முடியும்? மருத்துவத்தால் பெற முடியும். அது நியாயமானதாகவும் சரியானதாகவுமாக இருக்கும். நீயும் என்னை போல் ஒரு குருஸ்தானத்தில் இருப்பாய், ஒரு அம்மன் தெய்வம் உனக்கு வந்து பேசும்னு உத்தரவாய். காலம் உன் தாயாரே அவங்களுடைய முடிவை பற்றி உன்னிடம் சொல்வார்கள். ஆகையினால் அவர்களுடைய முடிவை பற்றி நீ எதுவும் வேண்டுதலை செய்ய வேண்டாம், அவசரப்படுத்தவும் வேண்டாம். எல்லாம் முக்தியாக்கி தெளிவாக்கி தரேன். ஜூன் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து புத்திர சம்பந்தமான மருத்துவத்தை தொடங்கிக் கொள்ளலாம். வெற்றி உண்டு. ஐஸ்வர்யம். ஒரு முறை காசிக்கு போயிட்டு வர வேண்டியிருக்கும், போயிட்டு வந்தேன். வரலாம் வரலாம். என் செல்ல குட்டிகளே வருக. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3.25 ஆண்டுகளாக செய்யும் தொழிலில் மனவேதனையும் நஷ்டமும் நிறைய உண்டு. அதே மாதிரி கடனும் உண்டு. இப்போ எதிர்பார்க்காம இந்த காலில் மனவேதனையும் குழப்பமும் ஏற்பட்டு நடக்கிறதுக்கு கஷ்டமான நிலைகளை பெற்று இருக்கீங்க நீங்க. இது எதுவும் செய்வனை கோளாறால ஏற்பட்டிருக்குமா அல்லது இயற்கையால ஏற்பட்டதா அப்படிங்கிற ஒரு மன சந்தேகத்துல தான் என்ன பார்க்க வந்தேன். வாஸ்தவமா தப்பா? நீ காரணம் காட்டு காட்டு. சரி, இந்த காலை நல்லாக்கி உங்களை நிறைய நடைமுறையாக்கி தந்தா போதுங்களா? கண்ணை மூடு பாப்போம். நல்லா கண்ணை மூடு.
இன்னையிலிருந்து படிப்படியா வலி தீரும், வீக்கம் வராது. உள்ள இருக்க நரம்புல பாதிப்பு இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் இருக்கு, அதான் படிச்சு பார்த்தேன். அது மருத்துவத்தால் ஆபத்தில்லாத ஒரு சுமார் ஆபரேஷனால குணமாயிடும். அதனால நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நரம்பை தொட்டு பார்த்தாச்சு, வீரியம் உள்ளது இருக்கும். ஒரு பிள்ளைய பற்றிய மனக்குழப்பம் வேதனை இருக்க, அதை சரி பண்ணி தெளிவாக வாழ வச்சு தந்தா போதும்ல. கால் நீ
பிடிச்சி கோப்படாம
வெற்றி மாலை கொடுன்னு உத்தரவு. வெற்றி மாலை கொடு. கோயிலோட ஆளுங்க வெற்றி மாலை. ஐயாசாமி எங்க?
அண்ணன் இருக்காப்ல. கெட்டு
கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு ஜெயிச்சாச்சு. உன் பையனை பாஸ் ஆக்கிட்டேன். தமிழ்நாடு சென்று வெற்றி தருவான். பாப்பா பத்தி வைகாசியில உனக்கு வெற்றியான செய்தியை கொடுப்பேன். இன்னும் 2 முறை என்னை பார்க்க வரணும். கருப்பசாமி. ஆமா ஆமா, கர்நாடகா உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தண்டா. உன் வீட்டு எல்லைக்குள்ள போகும் பொழுது பக்கத்து எல்லையில முனீஸ்வரன் ஒரு சாமி இருக்கு. எங்க இருக்கு புரியுதா உனக்கு? அதற்கு வலது பக்கமா பார்த்தேன் முண்டியம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு தேவதை இருக்கான். முண்டியம்மன். இவைகளெல்லாம் இருக்கும் பொழுது மாரியம்மன் என்னும் ஒரு தெய்வத்தை அங்க முழுமையா கும்பிட்டு வராங்க அந்த எல்லையில. அமைதி. இப்போ 3.75 ஆண்டுகளாக உன்னுடைய வீட்டுக்குள்ள நிம்மதியாக குடியிருக்க முடியாத துன்பத்தை நீ அனுபவிச்சு வந்துகிட்டு இருக்க. வாஸ்தவமா? எதிர்பாராமல் உன்னுடைய மனைவியினுடைய ஆரோக்கியம் குறையப்பட்டது. அதே போல உன் மக்களுடைய ஆரோக்கியமும் குறைந்து மனநிலைகளும் பாதிக்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு கூட முடியாத அளவுக்கு துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வாஸ்தவமா? கால விட்டு வா. அதே போல இந்த நிலைமைகள் வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு உன் உள்மனசுக்குள்ள ஒரு கேள்வி வந்திருக்கு. இதுல சில ஜோதிடக்காரர்களையும் சில கோயில்ல பூசாரிகளையும் போய் பார்க்கும் பொழுது செய்வன வச்சிருக்காங்க அப்படி என்ற ஒரு பதில் கிடைச்சிருக்கு. அந்த பதிலுக்காக நீ செலவழித்து நஷ்டப்பட்டது அதிகமான செலவுகள். வாஸ்தவமா? எல்லா செலவும் செய்தமே தவிர எந்த ஒரு நற்பலனும் கிடைக்கவில்லை. இதற்கு காரணம் நம்ம மேல போட்டி பொறாமையோட ஒரு குடும்பம் நம்ம பக்கத்துல வந்து உட்கார்ந்து நம்மளை கெடுத்து நாம இருக்கிற இடத்தை பெற வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் உள்ளத்தில் ஓடுகிறது. புரிகிறதா? காரணம்.
அதனால அந்த தீவினைக்கு தடைகளை நீக்கி உன் பிள்ளைகளை அறபூதராம காப்பாத்தினா போதும்ல. இப்ப ஏற்கனவே பணங்கள்லாம் நஷ்டமாகி கொஞ்சம் கடன் பட்டு இருக்கியான். அந்த கடனையும் தீர்த்து தாரேன். மனைவி மக்களை நோய் இல்லாம எழுப்பி தந்துருந்தேன். இனி அக்கம் பக்கம் உள்ளவன் என்ன செய்வன வச்சாலும் உன் பக்கத்துல வராம காப்பாத்தாரேன். கால் வரலாம். இதை வீட்டுல பூஜை அறையில கொண்டு போய் வை இந்த கனியை. எந்த கேள்விக்கும் இங்க பதில் கிடையாது. நான் சொல்றதுதான் கேட்கணும். ஒண்ணு, இத உன்னுடைய மகன் 2 பேருக்கும் அறுத்து புடிஞ்சு சாறு கொடு.
அது கெட்டி கொடுங்க.
இதை உன் மனைவிக்கு கொடு.
கனியை மாற்றி கொண்டு போங்க.
இந்தா, நோய் தீரும், பிணி தீரும், காப்பாத்தி தர இருந்து என்னை பார்த்து போகணும். உத்தரவு பட்டுப்பா, வெற்றி. கருப்பசாமி, அதே பெங்களூர் எல்லை உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு நிலைப்பட்ட மனதோடு நீ என்ன கவனிக்கணும். உன் உள்மனத்துக்குள்ள ஒரு சிந்தனையும் வெளிமனத்துல ஒரு கேள்வியும் கேட்டனா நீ ஜெயிக்க முடியாது. எப்படி? உள்மனத்துக்குள்ள ஒரு சிந்தனையும் வெளிமனத்துல ஒரு கேள்வியுமா கேட்டுக்கிட்டனா ஜெயிக்க முடியாது. உள்மனதை திறந்து ஒருமுகமாக என்னை பார், என்னை கேள். கால் ஒழுங்குவா. நீ ஏற்கனவே பணி செய்து கொண்டிருந்த இடத்தை விட்டு இப்ப நீங்கி இருக்க. 2 பேர்கள் மீண்டும் அங்க சேர்க்கிறதுக்கு உதவுதுன்னு 2 பேர்கள் உன்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அந்த 2 பேருடைய சொல்ல மேலதிகாரி கேட்டாம்னா நீ ஜெயிச்சுட்டேன்னு அர்த்தம். அதை நான் செஞ்சு கொடுத்துட்டோம்னா என் மேல உனக்கு சந்தோஷமான முடிவு கிடைச்சிருந்து அர்த்தம். இந்தார ஜெயிச்சாச்சு, கால் விடுப்பா. அதே போல என் பிள்ளைக்கு நான் கல்யாணம் நடத்தணும்னு நினைக்கேன் கருப்பசாமி. அவ ஒத்து வந்தா மாப்பிள்ளை ஒத்து வர மாட்டேங்காரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஒத்து வந்தா எனக்கு பணம் ஒத்து வர மாட்டேக்கு. 3 விதமான கோணத்தில் என் மனம் திண்டாடுகிறது. ஒண்ணு, மகளை சரி பண்ணணும். ரெண்டாம் தரம் பணத்தை சரி பண்ணணும். இது ரெண்டும் சரியா இருந்தா மாப்பிள்ளையோட பொருத்தமா வந்து அமையணும். இந்த 3 விதமான குழப்பத்துல இருக்கும் பொழுது உன் மனைவியினுடைய ஆரோக்கியமும் இப்ப பாதிக்கப்படும். அவளையும் சரியாக்கணும், பிள்ளையுடைய மனதையும் அலைப்பாயாம காப்பாற்றணும். இதற்கிடையில அவ வேற விஷயமா கொஞ்சம் இடம் மாறலாம்ங்கிற எண்ணம் அவ உள்ளத்துல இருக்கு.
பழைய ஆமாம், சென்னையில் வேலை பார்த்தா இப்போ திருப்பி அங்கே சென்னைக்கு போகிறா பார்க்க.
உண்மையா? அந்த இடமாற்றத்தை உருவாக்குனா தான் அவளுக்கு கல்யாணம் நடக்கும்னு உத்தரவாயிருக்கு. கல்யாணத்தையும் நடத்தி தாரேன், வேலையும் ஒழுங்கா போட்டு தாரேன். கால் விட்டுவா.
பூ முடிப்பதும் பொட்டு வைப்பதும் யாருக்காக? மகனே,
கனடா போகிறதுக்கு ஆஃபர்
பையனுக்கு கனடாவுக்கு இப்ப எடுத்துக்கக்கூடிய அந்த விசா வந்து ரிஜெக்ட் ஆயிரும். நல்லா புரிஞ்சுக்காடா. அதனால அந்த டேட்டெல்லாம் முடிஞ்சு போயிட்டு அடுத்து வரக்கூடிய விசாவில் அவனை நான் கனடாவுக்கு போக வைக்கிறேன். ஏற்கனவே அவன் நண்பர்கள் 2 பேருடைய உதவியில் தான் போறான். அந்த 2 பேரையும் பார்த்தேன். ஒரு பையன் இருக்கக்கூடிய கம்பெனி இவனை சேர்த்துக்கிடுவாங்க, இன்னொரு கம்பெனிக்கு இவனுக்கு எலிஜிபிள் காணாதுன்னு விஷயம் இருக்கு. அதனால அடுத்து வரக்கூடிய விசாவில் போக வைக்க, பணத்தோட இருக்க வைக்க. இந்த மகா கல்யாணத்தையும் நடத்தி முதல்ல அரைச்சமாவும் அரைக்கலாமாடா? சேர்த்துக்கா, பணம் வந்தாச்சு, ஓடு, இந்தா நிம்மதியாரு, நல்லா இரு மகனே, ஆனந்தப்படுவாயாக. அதே பெங்களூர் எல்லை, பெங்களூர் கணவன் மனைவி. பையனுக்கு என்னப்பா செய்யணும்? கண்ணு முடிக்காங்க 2 பேரும். கருப்பசாமி, உன் மகனுடைய மனதை பார்ப்பதை விட அவனுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்ப்பதுதான் முக்கியமாகும். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? அவனுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்தேன். ஒரு பக்கத்தில் உள்ள மூளை நரம்பில் கொஞ்சம் பாதிப்பும், தண்டுவடத்திலிருந்து கால் வரை உள்ள ஒரு இழுப்பும் அவருக்கு இருக்கிறது. உண்மையா இருக்கா இல்லையா? அதுக்காக பார்க்கிற மருத்துவத்தில் குணமாகுமா ஆகாதா என்ற சந்தேகம் உங்க உள்ளத்துல இருக்கு. இதுல உயிர்கண்டம் எதுவும் வராம காப்பாத்தி 4 மனிதனை போல் வாழ வைக்கணும் கருப்பசாமி. தீராத தீராத நோய்க்கு நீ தான் தொடர்ந்து கேட்டு வந்திருக்கிய. கால் விட்டுவா. என்னடா மருமகளுடைய மாங்கல்ய பிணத்தை கொஞ்சம் நான் பார்க்கணுங்க. பார்க்கணுமா வேண்டாமா? கொஞ்சம் கண்ண முடிக்காங்க, பார்க்க என்ன நடந்திருக்கு. கரெக்டே ஆகும். காலில் விழுந்துவா.
சரி வாங்க.
அந்த மோட்டரை போட்டு விடுப்பா. எடுத்த உடனே இல்லை, எடுத்த உடனே சொல்லிருக்கேன், இப்போ போட்டு சொல்ல.
அவசரப்படக்கூடாது.
ஆமா, வருக. அந்த பெண்ணின் மருமகளுடைய மாங்கல்ய சக்தியை பார்த்தேன். மாங்கல்ய சக்தியை பார்த்தேன். 45% சனி பகவானுடைய பார்வை அந்த மகளின் மாங்கல்யத்தில் இருக்கிறது.
அந்த மாங்கல்ய சக்தியில் இருக்கக்கூடிய அந்த குறைவான சூழ்நிலையில் கணவனுடைய ஆரோக்கியங்கள் பாதிக்கப்பட வேண்டும் என்னும் விதி உள்ளது. அதுல ஆயுளுக்கு கண்டமில்லாம காப்பாற்றுறதுக்கூடிய வழி உண்டுமான்னு கேட்டேன். கொஞ்சம் பிரம்மதேவரை நான் கொஞ்சம் கேட்கணும். கண்ணை மூடி கொஞ்சம் ஒரு மனதோடு பிரார்த்தனை செய்யுங்கள் பார்க்கலாம்.
வாங்க, நீங்க கொஞ்சம் கூட ஒத்துழைப்பு பெற மாட்டீங்க. அதுக்கு தான் நாங்கள் இதை பண்ண வேண்டியது. வாங்க, நீங்க எல்லாருமே வாங்க. அப்படியே
அப்படியா? சரி.
நீங்கள் தான், உங்களையும் தான் வாங்க.
அவனுடைய நாடி ஏடு சோதிடத்தை போய் பார்த்தீங்களாப்பா? ஆனா நான் பார்க்கும் பொழுது அவனுக்கு வரக்கூடிய சூரிய மாதத்தில், சூரிய மாதம்னா ஆவணி மாதம், ஆவணி மாதம் அந்த மருமகனை நான் நடக்க வச்சிருவோம்னு உத்தரவாயிரு. தெளிந்த ஆரோக்கியத்தோடு இருப்பான். மாங்கல்ய பாக்கியத்தை தெளிவாக்கி குழந்தை பாக்கியத்தை உருவாக்கி தந்தா போதும்ல, செம்மையாக்கி தரேன். இன்னும் 4 முறை நீங்கள் என்னை பார்க்க வரணும். வெற்றியாக்கி தந்து ஜெயிக்க வச்சு தர மக்களை ஆனந்தமாக இருக்கும்.